Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இன்றைக்கு நம்ம தமிழ்நாடு மட்டும் அல்லாமல் நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியிருப்பது மும்மொழி கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை. இந்திய நாங்க திணிக்கிறீங்கோ, நீங்க தாங்க புரளி கலப்புறீங்கோ. தமிழ்நாட்டில் தான் பாருங்க, கல்வியை வைத்து வியாபாரம் செய்வதற்காக கட்சிக்காரங்க நடத்துகிற சிபிஎஸ்இ ஸ்கூல்ல மாணவர்களை கொண்டு வந்து சேர்த்து அவங்களுக்கு ஹிந்தி கற்றுக் கொடுப்பதற்காக பாருங்க, அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களை ஹிந்தி படிப்பதற்கு தடுக்கிறாங்கோ. இருந்தாலும் பாருங்க, நாங்க ஹிந்தி எல்லாம் திணிக்கலிங்கோ அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த ஹிந்தி திணிப்பை குறித்து கூட நம்ம அடுத்து பார்ப்போம். இந்த வீடியோ பாருங்க. வட மாநிலங்களைச் சேர்ந்தவங்க பாருங்க, மக்களை எந்த ட்ரெயின்லையுமே நிம்மதியாக டிராவல் பண்ண விடாம, அதுவும் முக்கியமா தென்னிந்தியாவிலிருந்து போற வண்டி தென்னிந்தியாவுக்கு வருகின்ற வண்டியில எந்த ஒரு மக்களையும் நிம்மதியாக டிராவல் பண்ண விடாம மூணு பேர், வெறும் மூணு பேர் உட்காரக்கூடிய அந்த சீட்ல 13ல இருந்து 15 பேர் அடைச்சின்னு புலி மூட்டையை விட மோசமா வருவாங்க. கால் இன்ச்சு கேப் இல்லாத அளவுக்கு நடந்து போவதற்கு இருக்கிற பயணிகள் பாருங்க, ரெஸ்ட் ரூமுக்கு போகணும்னு சொன்னா கால் இன்ச்சு கேப் கூட இல்லாத அளவுக்கு நடக்கிற இடத்துல கூட பாருங்க, அவ்வளவு பேர் உட்கார்ந்து வருவாங்க மூட்டைங்க மாதிரி. எல்லா விஷயத்திலையும் அப்கிரேட் ஆகிற மாதிரி இந்த அடைச்சின்னு வராங்க இல்லைங்களா, அதுலயும் அப்கிரேட் ஆகணும். அப்படிதான் அப்கிரேட் ஆயிருக்காங்க. இன்ஜின்ல பாருங்க, இவ்வளவு பேர் உட்கார்ந்துன்னு வந்து எப்படிரா வண்டியை ஓட்டுற டிரைவர், லோகோ பைலட், அவரையாவது விட்டு வச்சிருக்கீங்களா, இல்ல அவரையும் அடிச்சு துரத்திட்டு அந்த இடத்துல நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்களான்ற அளவுக்கு வண்டியை ட்ரெயினை ஓட்டுற டிரைவரை தேடுனுக்குறாங்க எங்கப்பான்ட்டு. அவருக்கு கூட வழி விடாத அளவுக்கு இப்படி அநியாயம் பண்றாங்கங்க. இதை பார்க்கணும் நம்ம எல்லாருக்குமே தோணும், எப்படிங்க ஒரு சின்ன இடத்துல கொஞ்சம் கூட மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியதா இருக்கும், எப்படி இவ்வளவு அசால்ட்டா டிராவல் பண்றாங்கன்ட்டு. செந்தில் சொல்லுவார் இல்லைங்களா,
உங்களுக்கு எல்லாம் எப்படி மனசு வருது? எல்லாம் சர்வீஸ் சர்வீஸா?
சர்வீஸ் ட்ரைனிங்கு மூணு பேர் போக வேண்டிய இடத்துல 30 பேரை அடைஞ்சின்னு டிராவல் பண்ற சர்வீஸோட எக்ஸ்பீரியன்ஸ் இங்க வந்து கொட்டுறாங்க. ஒன்றும் கிடையாதுங்க. அங்க பாருங்க.
एक, दो, आराम से, तीन, चार, पाँच, छः, सात, आठ, नौ, 10 और 11।
யோகி ஆதித்யநாத் ஆட்சி பண்ற உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ரோந்து பணியில் உள்ள காவலர்கள் வண்டியை ஆட்டோவை நிறுத்தி செக் பண்றாங்க, எத்தனை பேர்ப்பா டிராவல் பண்றீங்கன்ட்டு. ஒவ்வொருத்தரா இறங்கி வராங்க. அவரும் என்றாரு, ஏக், தோ, தீன், சார், பாஞ்ச், சே, சாத், ஆட், now, 10, 11, 12, 13, 14, 15. என்னப்பா பந்திரா தானா, பாஞ்சு பேர் தானா, அதுக்கு மேல இருக்காங்களா? ஓ உப்பர் மே ஹே, உப்பர் மே ஹேயா, டாப்ல எங்கப்பா இருக்காங்க? नंबर का ऊपर में है, पीछे देखिए वो चार आदमी है, पूरा आदमी कितना है?
19 பர்சன் ஹே. 4+1 இல்ல 5+1 ஏத்துவாங்க. ஆனா பாருங்க, அந்த ஆட்டோல 19 பேர் டிராவல் பண்ணிட்டு வராங்க உத்தரப்பிரதேச மாநிலத்தில். இப்ப புரியுதுங்களா? இவ்வளவுதான் ஆட்டோவோட அளவு. அந்த ஆட்டோ அளவு சீட்டு கொண்ட அந்த இடத்துலயே பாருங்க, மேக்சிமம் எந்தெந்த இடத்துலலாம் போட்டு அடைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடைச்சி 19 பேரை ஏத்தின்னு வர அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான். ட்ரெயின் இன்ஜின்ல பாருங்க, இவ்வளவு பேர் ஏறி வந்துருங்கிறாங்க. ஹிந்தி ஏன் கத்துக்கணும்? இதுக்கு தான். கொஞ்சம் கூட அடிப்படை அறிவே நாகரிகமே வளராத காட்டானுங்க மாதிரி, காட்டானுங்க சொல்லுமோ ஞாபகம் வருது. காட்டுவாசிகளை குறித்து ஒரு காணொலி பதிவு பண்றோம் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அந்த காணொலி இந்த காணொலி தான். அந்த காட்டுவாசிகள் வேற யாரும் இல்லைங்க, இவங்க தான். வட மாநிலங்களில் வாழ்கின்ற இதை போல காட்டுவாசிகளை தவிர வேற யாருங்க நம்ம பார்க்க முடியும்? பகுத்தறிவும் படிப்பறிவும் விஞ்ஞான அறிவும் வளர்ந்த இந்த காலத்துல கூட பாருங்க, கொஞ்சம் கூட அடிப்படை அறிவே வளராத காட்டானுங்க காட்டுவாசிங்க மாதிரி வாழற இதை போன்ற மக்களோடு பேசுவதற்கு நம்ம ஹிந்தி கத்துக்கணும். சரி, இன்ஜின் இருக்கிற இடத்துல இவ்வளவு கஷ்டப்பட்டு அவ்வளவு ஹீட்ல டிராவல் பண்றாங்களே, எதுக்குங்க? பொழப்புக்காகவா? பொழப்ப தேடி வராங்களா? கும்பமேளால குளிச்சு பாவத்தை போக்கிறதுக்கு. அப்படி கும்பமேளாவில் போயிட்டு பிரயாகராஜில் குளிப்பதற்கு தான் பாருங்க இவ்வளவு அலப்பற இன்ஜின் இருக்கிற இடத்த கூட விட்டு வைக்க மாட்டாங்க. இப்போ முன்பதிவு செய்த பயணிகள் அவங்களால பாருங்க நிம்மதியாக டிராவல் பண்ண முடியல. முன்பதிவு செய்யற பயணிகளையே அடிச்சு துரத்திட்டு அந்த சீட்ல இவங்க உட்காந்துன்னு போறது ஒரு பக்கம். அடுத்து பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்கிரேட் ஆகி ஏசி கோச் இருக்கு இல்லைங்களா, அந்த ஏசி கோச்சோட கண்ணாடியை ஒரு கட்டத்துக்கு மேல உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய், கதவை திறக்கறியா இல்ல உடச்சுன்னு உள்ள ஓட்டுமா பாக்குறியா, கதவு திறக்க மாட்டியா பாரு நான் உடைக்கிறேன்னு சொல்லி கையில கிடைக்கிற கல்லு கட்டை கம்பு டப்பா எல்லாத்தையும் தூக்கி அடிச்சு அந்த ஏசி கோச்சோட கண்ணாடியை அடிச்சு உடைச்சிட்டாங்க. கண்ணாடியை அடிச்சு உடைச்சி உள்பக்கமா அந்த டோரை வந்து லாக்கை ஓபன் பண்ணி எவ்வளவு அராஜகம் பண்ணி உள்ள பூந்துருக்காங்க. இப்படி காட்டுவாசிங்க காட்டானுங்க மாதிரி வாழ்ந்த அவங்க பாருங்க, அங்கிருந்து கிளம்பி இங்க வந்து பிழைப்புக்காக வேலை செய்ய வர அவங்க கிட்ட பேசுறதுக்காக நம்ம ஹிந்தி கத்துக்கணும். ஹிந்தி ஏன் கத்துக்கணும்? நாகரிகமாக பேசுவதற்கு. ஹிந்தி ஏங்க கத்துக்கணும்? நாகரிகமாக வாழ்வதற்கு. ஹிந்தி ஏன்பா கத்துக்கணும்? நாகரிகமாக வளர்வதற்கு. அட ஏன் ஏன் ஹிந்தி கத்துக்கணும்? நாகரிகமாக இருப்பதற்கு. ஏன்பா ஹிந்தி கத்துக்கணும்? நாகரிகமாக அடுத்தவர்களுக்கு மரியாதை கொடுப்பதற்கு. ஹிந்தியை தாய்மொழியாக கொண்டவங்க யாராவது ஒருத்தர்கிட்டவாது இந்த நாகரீகம், நடத்தை, மரியாதை, கண்ணியம், கட்டுப்பாடு ஏதாவது ஒன்னாவது இருக்காங்க? இல்லைன்றதுக்கு உதாரணம் தான் பாருங்க இந்த காணொலி.
சொல்.
क्या?
சொல்.
क्या?
எனக்கு நீ பேசுறது புரியல, சொல்லு.
Okay, fine, yeah.
Fine கட்டுறேன்.
Fine करो.
ஏன்?
से बात करो,
Okay, no problem.
Wait, wait, wait,
No, fine.
उससे बात करो।
Tamil.
यहाँ क्यों आ रहे हो?
என்னத்துக்கு வண்டி லாக் பண்ண?
तमिल से बात करो सामने।
ஆ? நீ சொல்றது புரியல. ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு.
उससे बात।
Tell English or Tamil. எனக்கு ஹிந்தி தெரியாது.
इंग्लिश से बात।
English tell.
Can you speak English, please?
English.
वो चश्मा वाला।
No, can you speak English, please?
English please, tell English. I don't know Hindi. Please English or Tamil.
இது ஏதோ north side, UP, Gujarat, Delhi, Chhattisgarh, Rajasthan அங்கெல்லாம் நடந்தது கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் திருச்சி ஏர்போர்ட்ல நடந்த சம்பவம் தான் இது. வண்டியை ஏன் லாக் பண்ண, லாக் பண்ணிட்டு இங்கே வந்து ஏன் உட்காந்துங்கிற, என்ன ரீசன்னு கேட்டா எப்படி பாருங்க, எதையோ திருடிட்டு வந்து உட்காந்துங்கிற மாதிரி மூச்சுனுங்க பாருங்க. கேட்டாக்கா தமிழ் மாலும் நெய்யே சரிப்பா, தமிழ் நீ மாலும் நெய்யே வேண்டாம்ப்பா, இங்கிலீஷாவது உனக்கு தெரியுமாப்பான்னு கேட்டா இங்கிலீஷ் மாலும் நெய்யே, நீ பேசணும்னா தமிழ் ஆத்மி இருப்பாங்க பாரு, அவங்க கிட்ட போயிட்டு பாத்துக்கற அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டிலங்க இவர் பாருங்க பிழைப்பதற்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு.
இவர் காட்டுறாரு பாருங்க வழி, தமிழ் ஆத்மி கிட்ட போய் பேசுன்ட்டு.
தமிழ்.
यहाँ क्यों आ रहे हो?
என்னத்துக்கு வண்டி லாக் பண்ண?
तमिल से बात करो सामने।
ஆ? நீ சொல்றது புரியல. ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு. Tell English.
அது கூட பரவாயில்லைங்க, தாங்கிக்கலாங்க. ஆனா பாருங்க, இப்போ பிழைக்க வந்த மண்ணுக்கு மரியாதை கொடுக்கலாம் கூட பரவாயில்லைங்க. பிழைப்பை தேடி வந்த இடத்துல எவ்வளவு திமுறா, ஆணவமா, அகம்பாவமா, தெனாவட்டா உட்காந்து வேற பாருங்க. நீ கத்துறத கத்து, கத்திக்கினே இரு, நான் பாட்டுக்கு மொபைலை வச்சு பார்த்துங்கிறேன்ட்டு கையை தூக்கி மேலே வச்சுக்கின்னு எவ்வளவு ஆணவமா உட்காந்துனுங்க பாருங்க. சரி, இந்த காட்டான் தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த காட்டான் பாருங்க எந்திரிச்சு போயிட்டு இன்னொரு காட்டான் அனுப்பிச்சுது. சரி, அந்த வந்த காட்டானாவது ஒழுங்கா இருப்பானான்னு பார்த்தா அந்த காட்டானை விட இந்த காட்டான் ரொம்ப பெரிய காட்டானாகிறான்.
கம்ப்ளைண்ட் ஆபீசர் யாரு?
Complaint officer, who is the manager? Call the manager.
Hello, who is the supervisor?
No idea. आप जाके उधर बात कर रहे हैं यार, मैनेज क्या कर रहे हैं? मैं एंट्री मैन हूँ, not a manager, right है?
Tell who is the supervisor.
பாருங்க, நம்ம ஏதோ அவங்க ஊருக்கு போய் சாப்பிட்றதுக்கு காசு இல்லப்பா, புடைக்கிறதுக்கு பொழப்பு இல்லப்பா, ஏதாவது ஹெல்ப் பண்ணுப்பான்னு கேட்ட மாதிரி எப்படி எகிர்னு வராரு பாருங்க. கடந்த 2 தினங்களாக பாருங்க, நம்ம தமிழ்நாட்டில் திருச்சி ஏர்போர்ட்ல நடந்த இந்த சம்பவத்தை குறித்த காணொலி சமூக வலைதளங்கள் முழுவதும் வைரல் ஆச்சு. இந்த காணொலி வைரல் ஆனதை தொடர்ந்து திருச்சி ஏர்போர்ட்ல இருக்கிறவங்க பாருங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இல்லைங்க, இந்த வீடியோ இப்போ எடுத்தது இல்லைங்க, 6 மாதங்களுக்கு முன்பாக எடுக்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட அந்த 2 பேரையுமே நாங்கள் வேலையை விட்டு தூக்கிட்டோம், வேணும்னா உள்ள போய் செக் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோ ஓல்டு வீடியோன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து நியர்லி ஒரு 6 மந்த்ஸ்க்கு பிஃபோர் நடந்த பிரச்சனை தான். அந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் அவர் மேலே நாங்கள் அத்தாரிட்டிலேருந்து நாங்கள் எங்கள் கம்பெனி மூலியமாக ஸ்டெப் எடுத்து அவர் வேலையை விட்டு தூக்கிட்டோம். அந்த பேசஞ்சர் யாரும் அந்த வீடியோ எடுத்தவங்க இன்றைக்கி அது தேவையில்லாமல் வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்காங்க.
அப்போ 6 மாதங்களுக்கு முன்பாக இந்த காட்டானுங்க இதை போல இங்கே உட்கார்ந்து பேசியதெல்லாம் நியாயம் தானா? இல்லை 6 மாசம் கழிச்சு இந்த மாதிரி இருக்கிற காட்டானுங்களாம் திருந்திட்டாங்களா, மனுஷங்களாயிட்டாங்களா, ஒழுங்கா தமிழ் கத்துக்கணும் நியாயமா வர பயணிகள் கிட்ட பேசுறாங்களா? ஏன் இப்படி ஹிந்தி பேசுகின்ற மாநிலங்கள்ல இருந்து பாருங்க தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர்றாங்க. வருகின்ற அவர்களுக்கு தமிழ் தெரியாதா? ஏன் கத்துக் கொடுக்கலங்க? ஹிந்தி பேசுகின்ற மாநிலங்களில் படிக்கின்ற மாணவர்கள் ஹிந்தியை தவிர்த்து நீங்க வேற வேற மாநிலங்களுக்கு போனீங்கன்னா, அதுவும் முக்கியமா பாருங்க தென்னிந்தியா பக்கம் போனீங்கன்னா அங்க இருக்கிற மொழிகள் உங்களுக்கு அதிகப்படியாக தேவைப்படும்னு சொல்லி ஹிந்தியை நீங்க கத்துக்கங்க, வேணாம் சொல்ல. ஆனால் மூன்றாவது மொழியில ஏதாவது ஒரு மொழியை தேர்ந்தெடுத்து கத்துக்கங்கன்ட்டு, தமிழோ தெலுங்கோ மலையாளமோ கன்னடமோ ஏதாவது ஒரு மொழி ஏன் கத்துக் கொடுக்கலங்க? இந்த ஊருக்கு அந்த ஊரு எவ்வளவு தூரமோ அதே தூரம் தானே அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும். இங்க இருக்கிறவங்க பாருங்க ஹிந்தி படிக்கணுமா? ஆனா பாருங்க அங்கிருந்து பிழைப்பு தேடி வருகின்ற மக்களுக்காக தென்னிந்தியாவை சேர்ந்த மொழிகள்ல எந்த மொழியும் பாருங்க அந்த மாநிலங்களில் வாழ்கின்ற மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க மாட்டாங்களாம். பானிபூரி விற்கிறதுக்கு இங்க வருவாங்களாம் அவங்களோட தேவைக்காக, அவங்களோட தேவைக்காக. அதுக்காக பாருங்க நாங்க யாரையும் குறைத்து மதிப்பிடலைங்க, இருக்கிறத சொல்றோம். பானிபூரி விற்கிறதுக்காக அவங்க இங்க வருவாங்களாம். அந்த பானிபூரி விற்கிறவர்கிட்ட பேசுவதற்காக ஏக் பிளேட் தோதோ, தோ பிளேட் தேதோ, தோ பிளேட் தேதோன்னு சொல்றதுக்கு நம்ம ஹிந்தி படிக்கணும்.
When you go talk to somebody who's selling a pani puri, the first thing that comes to you is do plate de do.
குஜராத்தில் இருக்கிற பாதி வியாபாரிகள் இல்ல பூரா வியாபாரிகளுமே மொத்த பயலும் பாருங்க மோசக்கார பயலுகளா இருப்பாங்களாம். தமிழ்நாட்டில இருந்து அனுப்பிய சரக்குக்கு காசு வரலன்னா அந்த மோசக்கார பயிலுவ கிட்ட மோசக்காரங்க கிட்ட இருந்து ஃபைட் பண்ணி காசு வாங்குறதுக்கு நம்ம ஹிந்தி படிக்கணும்.
இங்கிருந்து பணம் வாங்க போய் கேட்க முடியாம திரும்பி வராங்க சார். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் தராங்க, பணம் தராம தர்றவன் திரும்பி அனுப்புறான் பணம் தராம. லாங்குவேஜ் ப்ராப்ளம் இன்னைக்கு தமிழ்நாடு தொழில் ரீதியா இன்னைக்கு பின்னோக்கி போய் கொண்டிருக்க முக்கியமான காரணம் ஒரு லாங்குவேஜ்.
தென்னிந்தியாவை சேர்ந்த பெண்கள் யாராவது பாருங்க, தெரிந்தோ தெரியாமலோ தப்பியோ தவறியோ வடமாநிலம் பக்கம் போயிட்டு மாட்டக்கூடாதவங்க கிட்ட மாட்டினாங்கன்னா அப்படி கையை பிடிச்சி இழுக்கும் போது பகடோ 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 முச்சே பச்சாவோ முச்சே பச்சாவுன்னு கத்துறதுக்கு நம்ம ஹிந்தி படிக்கணும்.
நீங்க வந்து வாக் பண்ண போறீங்க, அவங்க வந்து ரெண்டு ஒரு நாலு பசங்க வந்தாங்க. உங்க இது சைட்ல வந்து பசங்க அவங்க வந்து டார்ச்சர் பண்றாங்க. உங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியும்னா நீங்க வந்து கெட்ட வார்த்தை வந்து பேசலாம், நீங்க வந்து ஷவுட் பண்ணிட்டு நீங்க பேசலாம், நீங்க எஸ்கேப் பண்ணலாம்.
ஏன் ஹிந்தி படிக்கணும்னு கேட்டா, ஹிந்தி படிச்சா உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும்ட்டு ஏதாவது ஒரு வளர்ச்சியை குறிப்பிட்டு யாராவது காரணம் சொல்றாங்களா? இல்லவே இல்லை. எதுக்குப்பா ஹிந்தி படிக்கணும்னு கேட்டா இந்த மாதிரி காரணத்தை தான் எடுத்து போடுறாங்க. ஆனால் இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணி பார்க்கணும். வட மாநிலங்களில் இருக்கவங்களுக்கு பாருங்க, அங்க பிழைப்பதற்கு வழி இல்லை, பிழைப்பே இல்லைன்ட்டு இங்க வேலைக்காக வேலை செய்வதற்கு தமிழ்நாட்டு பக்கம் வந்தாலும் அவங்க பிறந்து வளர்ந்து வாழ்ந்த ஊரை விட்டு கொடுக்கறது இல்லை. உதாரணத்துக்கு சமோசா ஒருத்தர் வித்துனுக்காரு, எங்களுக்கு தெரிஞ்சவர் தான், பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர், ரொம்ப நாளாக வித்துனுக்காரு சமோசா நம்ம ஊர்ல. அவர்கிட்ட ஒரு நாள் கேட்டேன், எவ்வளோங்க வியாபாரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா ஆகுதுங்க, வேண்டிய அளவுக்கு நல்லா வியாபாரம் ஆகுது அப்படின்னு. ஏன் பீகார்ல இருந்து இங்க வந்திருக்கீங்க, உங்க ஊர்ல வேலை இல்லையான்னு கேட்டா, ஓ ஜாரா ஹே பகுத்து காமு ஹே உதர்மே, எங்க ஊர்லலாம் வேலை இல்லைன்னு நினைக்காதீங்க, எங்க ஊர்லலாம் பெரிய பெரிய வேலை நிறைய வேலை இருக்குன்னாரு. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன் நான், आपको बीहार में बहुत ज्यादा काम है ना तो फिर क्यों आप इधर में आएगाன்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு என்ன தெரியுமா பதில் சொன்னாரு, நான் இங்கே பிழைப்பதற்காக வேலை தேடி வந்தேன்ற ஒரு ரேஞ்சில் சொல்லலை, அவரோட சொந்தக்காரனுங்களாம் இங்கே இருக்காங்களாம், அதுக்காக வந்தாராம். சரிப்பா, உங்க சொந்தக்காரங்களுக்காக நீங்க இங்கே வந்தீங்கப்பா, சொந்தக்காரங்களாம் பார்த்துட்டு உங்க ஊருக்கே போக வேண்டியதானப்பான்னு கேட்டேன் நான். அதுக்கு அவர்கிட்ட பதில் இல்லை. ஏன் பதில் இல்லைங்க? பதில் இல்லைங்க, அதனால அவரால் சொல்ல முடியல. ஆனாலும் பாருங்க, இதுல இருந்து என்ன தெரியுதுங்க, என்னதான் நம்ம பிறந்து வளர்ந்து வாழ்ந்த ஊர்ல வேலையே இல்லைன்னாலும் அந்த ஊரை பாருங்க விட்டு கொடுக்க மாட்டாரு. அங்கெல்லாம் வேலை இல்லைன்னு நினைக்காதீங்க, பெரிய பெரிய வேலைலாம் இருக்குன்ட்டு இன்னும் பாருங்க அவங்க ஊர் பக்கம் தான் நிற்கிறார் அவரு. எதுக்காக இந்த உதாரணத்தை சொல்றோம்னு சொன்னா, சில ஜென்மங்கள், அதிலும் மிக முக்கியமான ஜென்மங்கள் தன்னைத்தானே பாருங்க சீனியர் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லி இந்த போர்டை கழுத்துல மாட்டின்னு சுத்தி நிற்கிற சாணக்கியா ரங்கராஜ் இருக்கார் இல்லைங்களா, அவரு தமிழ்நாட்டில் தானே தமிழ் சேனல் நடத்துறாரு, இங்கே தானே வேலை செஞ்சுருக்காரு, வேலை செஞ்சுட்டு சேனல் நடத்தி ஓஹோன்னு வாழ்ந்துருக்காரு. அப்படி வாழ்ந்துருக்கிற தமிழ்நாட்டு பக்கம் அவர் என்னைக்குமே நிற்க மாட்டார். கேளுங்க, ஊபி முன்னாடி இதுங்க, தமிழ்நாடு பின்னாடி இதுங்க. ஊபி வளர்ந்து எங்கேயோ போயிருந்தது, லண்டனுக்கு சவால் விட்டுனுக்குது. இங்க பாருங்க, தமிழ்நாடு தான் பின்னாடி போயிருக்குது. குஜராத் மாடல் பக்கம்லாம் நீங்க எட்டி பார்க்க முடியுமாங்க? அங்கெல்லாம் பாருங்க வளர்ந்த நகரமா மாறி போச்சு, தமிழ்நாடு பின்தங்கி போச்சு. காரணம் ஹிந்தி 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 படிக்கணும். தமிழ்நாட்டை குறித்து எந்த கேள்வி கேட்டாலும் தமிழ்நாட்டை மட்டம் தட்டிட்டு வட மாநிலத்தை தள்ள தூக்கி வச்சு கொண்டாடுவாரு. ஆனா இவர் வாழ்ந்துங்கிறது பொழப்பு நடத்தினுங்கிறது தமிழ்நாட்டில், சேனல் தமிழ்ல.
இந்த மும்மொழி கொள்கை பற்றி உங்களோட பார்வை என்ன?
முழுக்க ஒரு ஏமாற்று வேலை. அது வந்து இவங்க வந்து 2 மொழி கொள்கை தான் எங்களுக்கு வேணும், 3 மொழி கொள்கை கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றது மூலமா நான் வந்து தனியாக ஒரு புத்தகமே போட்டிருக்கேன். புதிய கல்விக் கொள்கையை பற்றின ஒரு புத்தகமே போட்டிருக்கேன். அது வந்து ரொம்ப விரிவாக அதை பற்றி நம்ம வந்து பேசியிருக்கிறோம். அது வந்து நான் பல முறை சொல்லியிருக்கேன்.
காரணம் அந்த சமோசா வியாபாரி பீகாரை சேர்ந்தவர் எப்படி பீகாரை விட்டு கொடுக்காம பேசினாரு, கிட்டத்தட்ட அதே மாதிரி தானே பாருங்க.
ரங்கராஜ் அவர்களோட பூர்வீகம் தமிழ்நாடு இல்லை இல்லைங்களா? பீகார்ல இருந்து வந்தவர் தானே. நாங்க சொல்லல, அவரே தான் சொன்னார் ஒரு மேடையில, நான் பீகார் விட்டு வந்தேன்னு சொல்லி. ஸோ பீகார் மாநிலத்தை சேர்ந்த அவரு பீகார் தான் சப்போர்ட் பண்ணுவாரு.
என்ன சொல்லிட்டு இருக்கீங்க இங்க நீங்க?
இல்ல, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் நான் காசு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றதை இவங்க பிளாக்மெயில் சொல்றாங்கல்ல இந்த இடத்துல.
அது எப்படி பிளாக்மெயில் ஆகும்? இது எப்படி பிளாக்மெயில் ஆகும்?
இல்ல, அப்படிதானே அமைச்சர் பெருமக்கள் சொல்றாங்க.
இப்ப தானே உங்களுக்கு உதாரணம் சொன்னேன், கேஸ் சிலிண்டர் வாங்கிக்கோங்க. நீங்க உங்க ஆபீஸ்ல போய் நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. சார் நான் பேட்டி எடுக்க மாட்டேன், வேலைக்கு போக மாட்டேன், சம்பளம் கொடுங்க சார். ஏன் சம்பளம் தானே சார், ஏன் சம்பளம் கொடுங்க உங்களுக்கு சார் பிரச்சனை கேளுங்க. தங்கர் சர்மான் பேர் போட்டு தானே சார் சம்பளம் வரும், உங்க அக்கௌண்ட் தானே சார் சம்பளம் வரும், அது உங்க சம்பளம் தானே சார், உங்க சம்பளம் தானே. நாளைக்கு நீங்க போய் நான் வேலை பார்க்க மாட்டேன் எனக்கு கொடுங்க. ஏன் சம்பளம் சொல்லுங்க.
இந்த மும்மொழி கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை குறித்து கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு மோசமா மட்டம் தட்டி பேசணுமோ அந்த அளவுக்கு பேசிட்டு வட மாநிலத்தை, அதுவும் பாருங்க ஹிந்தி மொழியை தள்ள தூக்கி வச்சு கொண்டாடி இருக்காரு. சரி, ஹிந்தி தானே ரொம்ப பெஸ்ட் லார்டு லபகதாஸ் லாங்குவேஜ். அப்ப ரங்கராஜ் எதுக்காக தமிழ்நாட்டில் தமிழ் வழியில சேனல் நடத்தினுக்காரு? ஹிந்தியில ஆரம்பிங்க. ஆனா பீகார் மாநிலத்தில் ஏதாவது ஒரு சேனல் ஆரம்பிச்சு பொழப்பு நடத்த வேண்டியதானே? மாட்டாங்க. அங்க முடியல, வேலை இல்லை, பிழைப்பு இல்லை, வாழ்வாதாரம் இல்லை, வசதி இல்லை, வளமான இடம் இல்லைன்னு சொல்லி தானே இங்கே வந்தாங்க. வந்த இடத்துல தமிழ்நாட்டு பக்கம் தான் நிக்கணும், அதுதான் நியாயம். சோறு போடுற மண்ணு எதுவோ அந்த மண்ணுக்கு தானே விசுவாசமா இருக்கணும்.
ஆமா, ஏன்னா அது இந்தியாவுடைய மொழி. ஆமா, ஏன்னா அது இந்தியாவுடைய மொழி.
எது சோறு போடுற மண்ணு தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் விசுவாசமா இருக்கணுமா? ஏப்பா என்ன பேசுறீங்க நீங்க? எங்களோட உடல், பொருள், ஆவி, மூச்சு எல்லாமே ஒட்டு மொத்தமா சமஸ்கிருதத்துக்குள்ள இருக்குது. என்ன இங்க உட்காந்து மணி ஆடினுறீங்களா நீங்க? எதுங்க வல்கரா பேசணுமா? நாங்க எங்க பேசணும்? நம்ம ரங்கராஜ் எந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றாரோ, எந்த கட்சியோட பின்னணியோட இருக்காரோ அந்த கட்சியை சேர்ந்தவங்க டிவியில உட்காந்து பேசுறதுங்க. வேமா சூசோ இல்லாம கல்வியை குறித்து பேசுற இடத்துல கல்வியை குறித்து மொழியை குறித்து ஏன்பா ஹிந்தி படிக்கணும், நியாயமா ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்கன்னு கேட்டா பாருங்க மணியை இழுத்துக்கிறாங்க. அப்படி மணியை இழுக்கும் போது நம்ம சமஸ்கிருதத்துக்குள்ள உசுர வச்சுருக்கிற இந்த கூட்டத்தை சேர்ந்த சார்வாள்கள் சமஸ்கிருதம் பக்கம் தான் நின்று ஆகணும். ஏன் நிக்கிறாங்க? தாய்மொழியை ஊக்குவிக்கிறாங்க. எதுலங்க? தேசிய கல்விக் கொள்கையில. தேசிய கல்விக் கொள்கையில பாருங்க, தாய்மொழி கல்வி அந்தந்த மாநிலத்துக்கு சொந்தமான தாய்மொழி வழியாகவே ஊக்குவிக்கிறோம்னு சொல்ற இவங்க தான் ஒட்டுமொத்தமாகவே மொழியை குறித்து மட்டுமே டிசைன் பண்ணி வச்சிருக்கு அந்த தேசிய கல்விக் கொள்கை. அதுவும் பாருங்க, முக்கியமா சமஸ்கிருத மொழி, சமஸ்கிருத மொழி தான் அதிகப்படியான ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து இந்த சான்ஸ்கிரிட் தான் பெஸ்ட் லாங்குவேஜ் அப்படின்ற ஒரு வகையில சான்ஸ்கிரிட்டை ப்ரமோட் பண்ற வேலையை தான் பாருங்க அந்த மூன்று மொழி கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை முன்னோடியாக செய்து கொண்டிருக்கிறது. தாய்மொழி கல்வியை ஊக்குவிக்கிறோம். எங்க மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தா மீ இழு TAMIL Tamil அந்த வார்த்தை இருப்பதே மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த இந்த 11 வருஷத்துல தான் எல்லாருக்குமே தெரிஞ்சுது.
உங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கிறோம் நாங்க, உங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கிறோம் நாங்க.
ஒரு நிமிஷம்.
தமிழக மக்களுக்கு, தமிழக மக்கள் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க.
இப்பதாங்க அவர் பேச தொடங்குறார். ஒரு நிமிஷம்.
இருட்டா இருந்த தமிழுக்கு டார்ச் லைட்டு போட்டு வெளிச்சம் காட்டுனது எங்க ஜி தான் சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த கேந்திரிய வித்யாலயா தமிழ்நாட்டில் நடத்துகின்ற, மத்திய அரசு நடத்துகின்ற கேந்திர வித்யாலயால தமிழ் கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு ஆசிரியர்கள் கூட கிடையாதுன்ட்டு தமிழ்நாட்டை குறித்து சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இப்ப பாருங்க, மற்ற மாநிலங்களில் இருக்கிற கேந்திர வித்யாலயாவை குறித்து ஒவ்வொருத்தரா பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் இயங்கும் மத்திய அரசோட கேந்திரிய வித்யாலயா பள்ளியில எப்படி தமிழ் கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு ஆசிரியர் கூட இல்லையோ, அதே மாதிரி கர்நாடகாவில் இயங்கும் கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடத்தில் பாருங்க, கன்னடம் கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு ஆசிரியர் கூட கிடையாதுங்களாம். தாய்மொழி கல்வியை ஊக்குவிக்கிறாங்க, தாய்மொழியை தண்ணி ஊற்றி வளர்க்குறாங்கன்னு சொல்ற இவங்க தான் பாருங்க, எல்லா இடத்துலையும் மத்திய அரசு நடத்துகின்ற கேந்திரிய வித்யாலயால அந்தந்த மாநிலத்துக்கு எந்த தாய்மொழி சொந்தமோ அந்த தாய்மொழி அடியோட தாறு பூசி அழிக்கிற வேலையை பார்க்குற இவங்க சொல்றாங்க பாருங்க, தாய்மொழி கல்வியை பாருங்க எங்க ஜி ஊக்குவிக்கிறாருன்னு சொல்லி. அப்படி தாய்மொழி கல்வியை தண்ணி ஊற்றி வளர்க்குற அந்த கேந்திரிய வித்யாலயால சரி கன்னடம் கற்றுக் கொடுப்பது தான் ஆசிரியர்கள் இல்லைன்னு சொன்னாலும் ஹிந்தி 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 ஹிந்தின்னு சொல்ற அந்த ஹிந்தி மொழியில் படிக்கின்ற மாணவர்கள் வாங்குற மார்க் கூட பாருங்க ஆவரேஜ் மார்க்குங்களாம். ஹிந்தியை மட்டுமே புகுத்தி, ஹிந்தியை மட்டுமே மண்டக்குள்ள திணிச்சு, ஹிந்தியை மட்டுமே மூளையில செலுத்தி அவங்கவுங்களுக்கு சொந்தமான தாய்மொழியை அழிக்கிற இவங்க சொல்றாங்க பாருங்க தாய்மொழி கல்வியை ஊக்குவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. எப்படி ஊக்குவிப்பாங்க? ஏன்னா பாருங்க, ஹிந்தி தான் நம்ம நாட்டோட ஒட்டுமொத்த ஒற்றுமைப்படுத்துற கலாச்சாரம்.
Article 351, it's the duty of the state to promote ஹிந்தின்னு போட்டு இன்னைக்கு வரைக்கும் மாத்திருக்காங்களா? ஹிந்தியை வளர்த்தெடுப்பது அரசாங்கத்தின் கடமை, டியூட்டின்னு போட்டு, கடமைன்னு போட்டு.
நாங்க சொல்லலைங்க, இந்த ஹிந்தியை நாங்க எங்கப்பா திணிச்சோம்னு கேட்கறாங்க இல்லைங்களா? அவங்க சொல்றது அமித்ஷா அவர்கள் ஒரு மேடையில ஓப்பன் வாக்குமூலம் கொடுத்ததுங்க. கடந்த ஆண்டு 2024 செப்டம்பர் மாதத்துல பாருங்க, அமித்ஷா அவர்கள் ஒரு விழாவில் கலந்துக்கிறார். என்ன விழா? மொழி சம்பந்தப்பட்ட விழா தான். டெல்லியில் நடந்த அலுவல் மொழி வைர விழா கொண்டாட்டங்கள், 4வது அகில இந்திய அலுவல் மொழி மாநாடு, பாரதிய ராஜ்பாஷா சம்மேளனம். அந்த ராஜபாஷா சம்மேளன விழாவில் கலந்து கொண்டு அமித்ஷா அவர்கள் சொன்னாருங்க, ஹிந்தி மொழி என்பதுதான் ஒட்டுமொத்தமாகவே நம்ம நாட்டோட கலாச்சாரம் என்று. அதுவும் எப்படிங்க இந்த ஹிந்திய எதோடு ஒப்பிடுறாரு? என்னமோ எது கேட்டாலும் என்னையா இப்ப நீங்க பாரதம் பாரதம் பேசுகிறீங்களே, நீங்களும் சரி உங்க RSS சரி, சுதந்திர போராட்டத்துக்கு என்னையா தியாகம் பண்ணீங்க அப்படின்னு கேட்கறாங்க. நாங்க தியாகம் பண்ணாம இருந்ததற்கு காரணமே இந்த ஹிந்தி இல்லாததுதான். என்னப்பா சொல்றீங்க? நாங்க சொல்லணுங்க, அமித்ஷா அவர்கள் சொல்றாரு, 1857ஆம் ஆண்டு சுதந்திர போராட்ட இயக்கம் பாருங்க, ஒரு புரட்சி பண்றாங்க. அந்த புரட்சியோட தோல்விக்கு முக்கிய காரணங்களாக ஒன்று எதுங்க? நம்ம எல்லார்கிட்டவும் இணைப்பு மொழி என்று ஒன்று இல்லாதது. அந்த 1857ஆம் ஆண்டு நடந்த புரட்சியில நம்ம எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஒருமைப்படுத்துற மொழி ஒன்று இருந்திருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. எல்லோரும் ஒருங்கிணைந்திருப்போம். ஒருங்கிணையாமல் போனதுக்கு காரணம் நம்ம கிட்ட பாருங்க பொதுவான ஒரு மொழி இல்லாமல் இருந்தது. அந்த பொதுவான மொழி எதுங்க? ஹிந்தி. அதையும் அவர் தான் அந்த மேடையில சொன்னாரு, நமது நாடு ஒரு புவிசார் கலாச்சார நாடு, நமது நாட்டை இணைக்கும் இணைப்பு கலாச்சாரம் என்பது ஹிந்தி. நாங்க ஏன்பா இந்தியை திணிக்கிறோம், இந்தியில நாங்க திணிக்கவே இல்லைன்னு சொல்றதும் இவங்க தான். நமது நாட்டோட ஒட்டுமொத்தமான கலாச்சார இணைப்பு ஒரு இடத்துல நடக்குதுன்னு சொன்னா அந்த கலாச்சார இணைப்புக்கு பாலமாக இருப்பதற்கு காரணமோ ஹிந்தி. கலாச்சார இணைப்பு, அந்த கலாச்சார இணைப்புக்கு பாலமாக இருப்பது ஹிந்தி. தெரியுதுங்களே, ஹிந்தி பேசுகின்ற மக்கள் பாருங்க, ஒரே ஆட்டோல புலி மூட்டைகளை விட மோசமா 19 பேர் நாகரிகமே இல்லாம ஏறி வரதும், ட்ரெயின்ல பாருங்க வண்டி ஓட்டுற இன்ஜின் டிரைவரை கூட அடிச்சு துரத்திட்டு அந்த இடத்துல இவ்வளவு பேர் டிராவல் பண்ற இந்த நாகரிகம் தெரியுதுங்களே. அவங்களோட நாகரிக இணைப்புக்கு எந்த அளவுக்கு பாலமா ஹிந்தி இன்றுக்குன்னு சொல்லி எதை கேட்டாலும் கியா கலாச்சார இணைப்பு, கலாச்சார இணைப்புக்கு பாலமாக இருப்பதுக்கு கியா ஹிந்தி. நினைச்ச இடத்துல பாருங்க, கண்டதை வாயில போட்டு மெல்ல வேண்டியது, மெல்றதை அப்படியே துப்ப வேண்டியது, கேட்டாக்கா கியா ஹிந்தி. கலாச்சார இணைப்புக்கு பாலமாக இருப்பது ஹிந்தி. அது மட்டுமா சொன்னாருங்க அமித்ஷா அவர்கள் அந்த மேடையில, நமது நாட்டின் ஒற்றுமை கலாச்சாரத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. நமது கலாச்சாரம் மொழிகளால் பிணைக்கப்பட்டுள்ளது. நமது மொழிகளை நாம் இழந்தால் பெரும் ஆபத்து ஏற்படும். நமது நாட்டோட கலாச்சாரம் மொழிகளால் பிணைக்கப்பட்டுள்ளது. மொழியை இழந்துட்டா நமக்கு பெரிய ஆபத்து வந்துடும்னு சொல்ற அந்த இடத்துல எந்த மொழியை இழந்தால் ஆபத்து வரும் சொல்லணும் இல்லைங்களா? ஏன்னா பாருங்க, ஹிந்தி மொழி உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற மற்ற மாநிலங்களுக்கு ஆபத்து வந்து ஒட்டுமொத்தமாகவே மண்ணோடு மண்ணா அடியோட புதஞ்சு போச்சு. ஹிந்தி வருவதற்கு முன்பாக இருந்த அந்தந்த மாநிலத்துக்கு சொந்தமான தாய்மொழிகள் எல்லாம் அழிஞ்சே போச்சு. ஹிந்தி மொழியால் தான் பாருங்க வேற வேற மொழிகளுக்கு ஆபத்து வந்திருக்குது. ஆனா பாருங்க, அமித்ஷா அவர்கள் சொல்றாரு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இந்த ஹிந்தி மொழியை இழந்துட்டா ஆபத்து வந்துடும்னு சொல்லி. ஏன் அப்படி ஹிந்தி மொழியை இழந்துட்டா ஆபத்து வரும்னு சொல்றாரு? ஏன்னா பாருங்க, எங்களோட ஒட்டுமொத்தமான அரசு கோப்புகள் எதுலையுமே இங்கிலீஷ் இல்லை. ஏன்பா இல்லை? இல்லை ஏன் இல்லை? ஏன்னா பாருங்க, எங்க அதிகாரிகளுக்கு, வட மாநிலத்தை சேர்ந்த அதிகாரிகளுக்கு இங்கிலீஷ் படிக்க வராது. அதனால எங்க அரசு கோப்புகள்ல பெரும்பாலான கோப்புகள், ஏங்க பெரும்பாலான கோப்புகள், ஒட்டுமொத்தமான கோப்புகள் எல்லாமே ஹிந்தியில தான் இருக்குன்ட்டு நாங்க சொல்லல, அமித்ஷா அவர்கள் தான் வாக்குமூலம் கொடுத்தாரு. இப்ப புரியுதுங்களா? வட மாநிலத்துக்கு வருகின்ற டிரான்ஸ்பர் ஆகி தென்னிந்தியாவிலிருந்து வருகின்ற அதிகாரிகளுக்கு ஏன் ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும், ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும் அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஏன்னா அங்க இருக்கவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தியை தவிர வேற எதுலையுமே பாருங்க எழுத பேச படிக்கிறதுக்கு ஒண்ணுமே வராது. அதனால அரசு கோப்புகள் எல்லாமே பாருங்க ஹிந்தியில வச்சிருக்காங்க. தப்பி தவறி தென்னிந்தியாவிலிருந்து வருகின்ற அதிகாரிகள் கோப்புகள் எடுத்து பார்த்துட்டு என்னையா உங்க ஊர்ல ஒருத்தன் கூட படிச்சவன் கிடையாதா அப்படின்னு கேட்கக்கூடாது இல்லைங்களா? அதுக்காக பாருங்க பொதுவான மொழியை நாங்க இந்தி ஆக்கிடுறோம். ஸோ தென்னிந்தியாவில் எல்லாரும் ஹிந்தி கத்துக்குன்னு எங்க ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தீங்கன்னா அரசு கோப்புகள்ல இருக்கிற ஃபைல்ஸை படிச்சு பார்க்கறதுக்காகவாது.
ஹிந்தியை வளர்த்தெடுப்பது அரசாங்கத்தின் கடமை, டியூட்டின் கடமைன்னு போட்டு.
அப்போ ஆங்கிலம் சீ, இதென்ன வெட்கக்கேடு, நமது பாரதத்தில் ஆங்கிலமா? அது அந்நிய மொழி, நம்மை அடிமைப்படுத்தி வைத்தவர்களுக்கு சொந்தமான அடிமை மொழி. அந்த அடிமை மொழியை நீங்க தலை தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க, அதை நீங்க கத்துப்பீங்க. நம்ம பாரதத்துக்கு சொந்தமான கலாச்சாரத்துக்கு சொந்தமான ஹிந்தியை நீங்க கத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்படிங்களா அந்நிய மொழி. ராகுல் காந்தி அவர்கள் பேசுனத பாருங்க.
अच्छा मुझे एक बात बताओ, मोहन भगवत हर रोज कहता है कि भैया अंग्रेजी नहीं बोलनी चाहिए, हिंदी बोलनी चाहिए,
अंग्रेजी का उपयोग नहीं करूंगा।
मगर फिर आप आरएसएस के बच्चों को देखो, बीजेपी के लोगों के बच्चों को देखो, इनके मंत्रियों के बच्चों को देखो, ये सब इंग्लैंड जाके पढ़ रहे हैं। ये हो क्या रहा है?
सर हम लोगों को भ्रमित कर रहे हैं ना।
RSS தலைவர் மோகன் பகவத்தும் சரி, நம்ம மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த மிக முக்கியமான தலைவர்களும் சரி, எல்லாருமே பாருங்க, ஆங்கிலம் படிக்கக்கூடாது, அந்நிய மொழி, அடிமை மொழி அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணி சொல்லிட்டு RSS தலைவர்களோட பசங்களும் சரி, மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த மிக முக்கியமான அமைச்சர்களோட பிள்ளைகளும் சரி, எல்லாருமே படிப்பது வெளிநாடுகள்ல. ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியிலிருந்து வெளிநாடுகள்ல மிக பிரபலமாக இருக்கிற யூனிவர்சிட்டிஸ்லாம் எங்கெங்க இருக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு இவங்க வீட்டு பிள்ளைகளை மட்டும் ரொம்ப சாமர்த்தியமா ஆங்கிலம் படிக்க வச்சிருவாங்க. ஆனா பாருங்க, நம்ம நாட்டில் இருக்கிறவங்க அடிமை மொழியை கத்துக்காதீங்க, ஹிந்தி கலாச்சார மொழியை கத்துக்கங்கன்னு சொல்லி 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 ஹிந்தியை மட்டுமே கத்துக்கின்னு இதே போல காட்டுவாசிகள் காட்டானுங்க மாதிரி வளர்த்து வச்சிருப்பாங்க. ஏன் வளர்த்து வச்சிருப்பாங்க? ஏன்னா பாருங்க, ஆங்கிலம் கற்றுக்கொண்டால், ஒருவேளை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தால் எங்க சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. கல்வி அறிவும் பகுத்தறிவும் விஞ்ஞான அறிவும் வளர்ந்துரும். அப்படி விஞ்ஞான அறிவு வளர்ந்துட்டா ஏன்பா அந்த மசூதியை போய் இடிங்கன்னு சொன்னா இடிக்க வர மாட்டாங்க. நாங்க சொல்லும் போதெல்லாம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி சும்மா இருக்கவங்களை அடுத்தவங்களை வம்பு சண்டைக்கு இழுத்து அவங்கள அடிச்சு நம்ம சொல்வதோடு மட்டுமல்லாமல் நீங்களும் சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பான்ட்டு சொல்ல வைங்கப்பான்னு சொல்லி கூப்பிட்டா சொல்ல வைக்கிறது வரமாட்டாங்க. உங்க மனசாட்சிக்கு நியாயமா நேர்மையா யார் நடப்பாங்கன்னு தெரிஞ்சா அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்கன்னு சொல்லாம ஓட்டு போடும் போதே அந்த மிஷின் பட்டன் அழுத்தும் போதே ஜெய் பஜ்ரங் பலின்னு சொல்லி சொல்லி அழுத்துங்கன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க இல்லைங்களா? ஆங்கிலம் கற்றுக்கொண்டு அறிவோடு வளர்ந்துட்டா என்னையா இது? ஓட்டு போடும்போது நாங்கள் சின்னத்தையும் நேர்மையான தலைவரை பார்த்தோன்னா ஓட்டு போடணும், அதை விட்டு நாங்கள் ஏன் எங்கேயோ இருக்கிற ஜெய் பஜ்ரங் பலியை தேவையில்லாம வம்பு சண்டைக்கு இழுத்து ஓட்டு போடணும்னு கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா? அதனால தான் பாருங்க, ஆங்கிலம் எல்லாம் கற்றுக்க கூடாது, அடிமை மொழின்ட்டு அடுத்த வீட்டில் இருக்கிறவங்களை இவங்க அடிமைப்பட்டி வச்சுருப்பாங்க வடமாநில மக்களை. ஆனால் இவங்க வீட்டு பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி செட்டில் பண்ணுவாங்க. இங்கே வந்து கலாச்சாரம், இணைப்பு, பாலம், ஹிந்தி தான் கற்றுக்குங்க, அப்பதான் நீங்கள் காட்டானுங்களா வாழ முடியும்ன்ட்டு இங்கே பாடம் எடுப்பாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்கள் நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்கள் பதிவு பண்ணும்போது இந்த இணைப்பு கலாச்சார பாலமாக இருக்கிற இந்த இந்தி மொழியை குறித்து ஹிந்தி கற்றுக்கொண்டு காட்டானுங்க மாதிரி வாழ்ந்துருக்கிற அந்த காட்டானுங்களை குறித்தும் நாங்கள் இந்தியெல்லாம் திணிக்க வேலைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாகவே இந்திக்கு மட்டுமே ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து வாழ்ந்துருக்கிற இவங்களை குறித்து முக்கியமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களை கருத்துல கண்டிப்பாக பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.